வணக்கம் நேயர்களே, இன்றைய நாள் இனிய நாளாக வாழ்த்துக்கள். இன்றைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் இருபத்தெட்டாம் தேதி சனிக்கிழமை, குரோதி வருடம் மார்கழி மாசம் பதிமூன்றாம் தேதி, தேய்பிறை. சூரிய உதயம் காலை ஆறு மணி இருபத்தெட்டு நிமிடம். திரையோதசி திதி. இன்று முழுவதும் திரையோதசி. பிரதோஷம். சித்தயோகம். சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். தனுர் லக்கினம். நட்சத்திரம் இன்று அனுஷம் நட்சத்திரம் இரவு பிற்பகல் பத்து மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம், அதன் பிறகு கேட்டை நட்சத்திரம். சம நோக்கு நாள். சந்திராஷ்டமம் ரேவதி அசுபதி. நல்ல நேரம் காலை ஏழே முக்கால் முதல் எட்டே முக்கால் வரை, மாலை நாலே முக்கால் முதல் ஐந்தே முக்கால் வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்தே முக்கால் முதல் பதினொன்னே முக்கால் வரை, இரவு ஒன்பதரை முதல் பத்தரை மணி வரை. ராகு காலம் காலை ஒன்பது முதல் பத்தரை மணி வரை. குளிகை காலை ஆறு முதல் ஏழரை மணி வரை. யமகண்டம் மதியம் ஒன்னரை முதல் மூன்று மணி வரை. செய்யக்கூடியவை நகை வாங்க கடைக்கு செல்லுதல், பயணங்கள், அரசாங்க கடனுதவி பெறுதல் ஆகியவற்றை செய்யலாம். தவிர்க்க வேண்டியவை பங்கு வர்த்தகம், முக்கிய சந்திப்புகள் மற்றும் பிரயாணங்கள் தவிர்க்க வேண்டும். பஞ்சாங்கம் பார்த்தாச்சு. பன்னெண்டு ராசிக்கான பலன்களை பார்ப்போம். மேஷம் மேன்மை, ரிஷபம் நட்பு, மிதுனம் வெற்றி, கடகம் போட்டி, சிம்மம் சுகம், கன்னி தனம், துலாம் வரவு, விருச்சிகம் முயற்சி, தனுசு உயர்வு, மகரம் கவலை, கும்பம் லாபம், மீனம் ஜெயம். ஒரு நாள் ஒரு காயத்ரி மந்திரம், தினமும் ஒரு கடவுள், தேவ, தேவியரோட காயத்ரி மந்திரம் தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு ஸ்ரீ குபேர காயத்ரி மந்திரம். ஓம் யக்ஷ ராஜாய வித்மஹே வைஸ்ரவணாய தீமஹி தன்னோ குபேர பிரசோதயாத். மீண்டும் இன்னொரு பதிவுல சந்திக்கலாம். உங்க ஆதரவு ரொம்ப முக்கியம். அதனால மறக்காம ஃபாலோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.